கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முஃமின்களிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய நல்லமல்கள் குறித்து குர்ஆனில் பேசுகிற பொழுது நிறைய இடங்களில் நிதானமாய் செயல்படுங்கள், அவசரம் வேண்டாம் என்கிற கருத்தை ஒற்று ஏராளமான விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார். கடந்த ஜும்ஆ முதலே நாம் தொடர்ந்து இது சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை ஜும்ஆவினுடைய உரையிலும் சரி, அதற்கு பின்னால் ஃபஜ்ரினுடைய உபதேசங்களிலும் சரி நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். அந்த தலைப்பின் கீழ் நாம் தேடி பார்க்கிற பொழுது, விஷயங்களை சேகரிக்கிற பொழுது பல்வேறு விஷயங்கள் படிப்பினைக்குரியதாக பேச வேண்டிய அம்சமாக நமக்கு நிறைய கிடைப்பதை நாம் பார்க்கிறோம். தொடர்ச்சியாக திருக்குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நிதானம் குறித்தும் அவசரம் வேண்டாம் என்பது குறித்தும் சொல்லி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில செய்திகளை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கேட்கக்கூடிய நல்ல விஷயங்களை அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய வல்லமையை குறித்து அல்லாஹ் பேசுகிற பொழுது அல்லாஹ் எப்படிப்பட்ட ஆற்றல் உடையவன் என்று சொன்னால், இன்னமா யகூலு லஹு குன் ஃபயகுன், அல்லாஹ் ஒரு விஷயத்தை ஆக வேண்டும், உருவாக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் குன், நீ ஆகு என்று சொல்லிவிட்டால் ஃபயகுன், அவை ஆகிவிடும். உலகத்தை படைத்ததை குறித்து, உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களை அல்லாஹ் எப்படி படைத்தான் என்பது குறித்து பேசுகிற பொழுது என்ன அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், குன் ஃபயகுன், நீ ஆகு என்று நாம் சொன்னோம், ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களும் உருவாகிவிட்டது என்று குர்ஆன்ல பேசுவான். அதே திருமறையில் உலகம் படைக்கப்பட்டது குறித்து அல்லாஹ் எப்படி பேசியிருக்கிறான் என்று பார்க்கிற பொழுது, ஹுவல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்ல ஃபீ சித்ததி ஐயாமின், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் வானத்தையும் பூமியையும் ஹுவல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்ல ஃபீ சித்ததி ஐயாமின், 6 நாட்களில் அல்லாஹ் படைத்தேன் என்று சொல்லுகிறான். உலகத்தில் இருக்கக்கூடிய வஸ்துக்களை அல்லாஹ் ஆகு என்ற உடனேயே எல்லாம் ஆகிவிட்டது. ஆனால் உலகத்தை படைப்பதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா 6 நாட்கள் எடுத்துக் கொள்ளுகிறான். என்ன காரணம் என்று சொன்னால், அவை அதில் இருக்கக்கூடிய ஏராளமான சூட்சுமங்களில் மிக முக்கியமானது நிதானம் மக்களுக்கு வேண்டும் என்பதைத்தான். உலகத்தை உருவாக்கியதற்கு அல்லாஹ் 6 நாட்கள் எடுத்துக்கொண்டதற்கான காரணம், எல்லா காரியங்களும் உலகம் சார்ந்த விஷயங்களில் மனிதன் நிதானமாக இருக்க வேண்டும் என்பதை போதிப்பதற்காக. அதே இன்னொரு அம்சத்தை நாம பார்க்கிறோம், அல்லாஹ் இந்த உலகத்தை எப்படி அழிப்பான் என்று சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க மாட்டான். சூர் ஊதப்படும், வானம் இடிந்து நொறுங்கிவிடும் என்று குர்ஆன்ல வசனம் இருக்கிறது. இக்தரபதி இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, நாம் மறுமை நாள் வருகிற பொழுது வானங்களையும் பூமியையும் அப்படியே உடனடியாக அழித்து விடுவோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆக ஒரு விஷயத்தை உருவாக்குவதற்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா 6 நாட்கள் எடுத்துக் கொள்ளுகிறான். அதே அம்சத்தை அழிப்பதற்கு ஒரு சில வினாடிகளை எடுத்துக் கொள்ளுகிறான். இதுதான் நாம் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டிய அம்சங்களை நமக்கு மிக அழுத்தமாக சொல்லித் தருகிறது. மனிதனை அல்லாஹ் எப்படி படைத்தேன் என்று குர்ஆன்ல சொல்லும் பொழுது, சும்மா கலக்கதன் முத்துஃபத்த அலக்கத்தன், நாம் இந்திரிய துளியாக வைத்திருந்தோம், அதை இரத்த கட்டியாக மாற்றினோம், சதை கட்டியாக மாற்றினோம், எலும்புகளை கொண்டு போர்த்தினோம், பிறகு கர்ப்பப்பையில் வைத்த அந்த குழந்தைக்கு தேவையான உடல் உறுப்புகளை வளரச் செய்தோம், பிறகு மனிதனை நாம் வெளியே கொண்டு வந்தோம் என்று படிப்படியாக படிப்படியாக நிதானமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனித படைப்பை வயிற்றில் வைத்து உருவாக்கி இருக்கிறான் என்பதை குர்ஆனில் சொல்லுவதன் மூலம் நம்மிடத்திலிருந்து நிதானம் வெளிப்படுவதை அல்லாஹ் விரும்புகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில அனுப்பப்பட்ட பொழுது காபாவுக்குள்ள 360 சிலைகள் இருந்தது. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்து கொடுக்கப்பட்டவுடன் மக்களிடத்தில் நியாயமாக என்ன வேலை செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி சொன்னா, காபா புனிதமானது, அல்லாஹ்விற்கு சொந்தமானது, காபாவில் சிலை வணக்கம் இருக்கக்கூடாது என்று காபாவில் இருக்கக்கூடிய சிலைகளை வெளியே கொண்டு வருவதற்கு நியாயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போராடி இருக்க வேண்டும். மக்காவுல 13 வருஷம் இருந்தார். ஆனால் காபாவில் இருக்கக்கூடிய சிலையை வெளியே கொண்டு வர வேண்டும், காபாவை சுத்தப்படுத்த வேண்டும், காபாவில் இருக்கக்கூடிய சிலை வணக்கத்தை அழிக்க வேண்டும்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஒரு நாளும் போராடவில்லை. காபாவை சுத்தம் செய்வதற்கும் காபாவில் இருக்கக்கூடிய சிலைகளை வெளியே கொண்டு வருவதற்கும் கிட்டத்தட்ட நான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா 19 வருஷம் எடுத்துக்கொண்டான். 1 இல்ல 2 இல்ல, மக்காவுல 13 வருஷம், மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் ஹிஜ்ரி 6ன்னு நினைக்கிற நினைவு சரியாக இருந்தால் ஃபத்தஹ் மக்கா. அந்த ஹிஜ்ரி 6ல மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவுக்குள்ள போய் உள்ளே இருக்கக்கூடிய சிலைகளை எடுத்து வெளியே தூக்கி அதை உடைத்து காபாவை தன்னுடைய கரங்களால் சுத்தம் செய்தார்கள். நுபுவத்து கொடுக்கப்பட்டது சிலை வணக்கத்தை இல்லாமல் ஆக்குவதற்கும் இறை மறுப்பை இந்த உலகத்திலிருந்து அழிப்பதற்கும். ஆனால் அல்லாஹ் அவகாசம் எத்தனை நாள் எடுத்துக்கொண்டான்? 19 வருஷம் எடுத்துக்கொண்டான். என்ன காரணம்னா, காபாவில் இருக்கக்கூடிய சிலையை தூக்கி வெளியே போட்டால் உடைந்து விடும். ஆனால் மக்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த சிலை வணக்கத்தின் மீதான அந்த தாக்கத்தை நீக்கியதற்கு பின்னால் தான் அந்த வேலை செய்தால் அது பரிபூர்ணமாக இருக்கும். அடிப்படையில் இருந்து ஒரு காரியத்தை நாம் கட்டமைத்தால்தான் அது மிக உறுதியாக சரியாக இருக்கும் என்பதை அல்லாஹ் விளங்கி மக்களுடைய மனதில் குஃப்ரை நீக்கினான், மக்களை அதற்கு எதிராக சரி செய்தான், அதற்கு பின்னால் காபாவை சுத்தம் செய்தான். இதுதான் நிதானமாய் ஒரு காரியத்தை நாம் எப்படி அணுகுவது என்பதற்கான மிக பெரும் வாழ்வியல் உதாரணமாக இருக்கிறது. அல்லாஹ் மக்களிடத்தில் படிப்படியாகத்தான் ஒரு விஷயத்தை கொண்டு வருகிறான். இறைவனை பொறுத்தவரை மதுவை ஹராமாக்க வேண்டும்.
மதுவை ஹராமாக்கணும். அந்த மது எப்படிப்பட்டது? மக்களுடைய ரத்தத்தின் நாளத்தில் ஊறிப்போன விஷயம். தண்ணி குடிக்கிற மாதிரி மது குடிப்பார்கள், வீட்டுல பேரல் பேரலாக சேமித்து வைத்திருப்பார்கள். அல்லாஹ் நாடி இருந்தால் மது ஹராமாக்கப்பட்டது என்று ஒரு வார்த்தையில் நமக்கு மத்தியில் ஆயத்தை கொண்டு வந்து ஒரே நாளில் மதுவை தடை செய்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் படிப்படியாக ஹராமாக்கினான். நீங்கள் மதுவை குடித்து விட்டு பள்ளிவாசலுக்கு வராதீங்க, தொழுகைக்கு வராதீங்கன்னு சொல்லுவான். அதற்கப்புறம் அதுல தீமை இருக்கிறது, அதை தவிர்த்து கொள்ளுங்கள்னு சொல்லுவான். கிட்டத்தட்ட 3-4 படித்தரங்களுக்கு மேல் கொஞ்சம் கொஞ்சமாய் தடை செய்துவிட்டு இறுதியாகத்தான் அது ஹராமாக்கப்பட்டது என்று மதுவை ஹராமாக்கினான். என்ன காரணம்? ஏன் ஒரே தடவையில் ஹராமாக்கவில்லை? நிதானமாய் ஒரு வேலையை செய்தால் அது காலமெல்லாம் நிலைத்திருக்கக்கூடிய அமலாக மாறிவிடும். என்னைக்கும் இஸ்லாமிய சமுதாயத்தில மது நிறைய பல புழக்கத்தில் இருந்தாலும் கூட அதை வெறுக்கக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். நாம் என்ன செய்யறோம்னா, இஸ்லாமியர்கள் மது அருந்துகிறார்கள் என்கிற பேச்சை அதிகமாக கேட்டும் பேசியும் இஸ்லாமிய சமூகமே மதுவின் பால் சென்று விட்டதாக நாம் ஒரு கற்பனைக்குள்ளால் வந்து விடுகிறோம். இன்றைக்கும் ஒரு முஸ்லிம் வெறுக்கக்கூடிய நஜீஸாகத்தான் மதுவை பார்க்கிறான் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. குடிக்கக்கூடிய குடிகாரனாக இருந்தாலும் கூட மார்க்கம் இதை ஹலாலாக்கி இருக்கிறது என்கிற ரீதியில் அவன் குடிப்பதாக நாம் பார்க்கவில்லை. ஹராமை ஹராமாகத்தான் இந்த சமுதாயம் பார்த்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா அதற்கு என்ன காரணம்? அல்லாஹ் இதை படிப்படியாக ஹராமாக்கி இருக்கிறான் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். எனவே ஒரு முஸ்லிம் வாழ்க்கையில எந்த இடத்தில், எந்த தருணத்தில், எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் கூட நின்று நிதானமாய் திட்டமிட்டு யோசித்து காலமெல்லாம் நாம் செய்யக்கூடிய செயல்பாடு சரியாக இருக்க வேண்டும். எடுத்த முடிவை குறித்து காலத்தில் ஒருபோதும் நாம் கவலைப்படக்கூடாது என்பதையெல்லாம் மனசுல வைத்து நிதானமாய் யோசிக்க வேண்டும், நிதானமாய் செயல்பட வேண்டும். வாழ்க்கையில் ஒருபோதும் அவசரப்படக்கூடாது என்பதைத்தான் மேலே சொன்ன இறைவசனங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகளும் நமக்கு வாழ்வியல் பாடங்களாக சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கேட்ட நல்ல விஷயங்களை கொண்டு வாழ்வில் அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.